டேய், கையை மேல புடிச்சுக்கணும்டா, டேய். அண்ணா, முட்டா போயிடா. நானா பரவாயில்லையா?
தட்டு, தட்டு, குதி, குதி, எடு.
பாட்டில் கவனம். ரைட். பாட்டில் ஃபர்ஸ்ட். கை முன்னாடி, உன் கை வெளில இருக்கு. கை
தட்டு, தட்டு, குதி, குதி, திரும்ப, திரும்ப, எடு.
யார் யார் வெளில இருக்கு?
உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடை தான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம், பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை, அண்ணா நகர் அருகே 5000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது.
சுரேஷ் டிம்பர்ஸ்.